Hi guys, welcome back to our channel. So இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குட்டி vlog தான் போட போகிறோம். ஸோ பின்னால் சத்தமாக இருக்கும், அவங்க எக்ஸாமுக்காக படிச்சுட்டு இருக்கிறாங்க மேடம். ஸோ இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் எங்கிட்ட வந்து வீடியோவில் கேட்குறீங்க, அக்கா உங்களுக்கு siblings இருக்காங்களா? ஸோ நீங்கள் ஒரே பொண்ணா? அப்பா அம்மா உங்கள் கூட இருக்காங்கல்ல, ஏன் நீங்கள் கூட பிறந்தவங்க அக்கா தங்கச்சி யாரும் இல்லையா? அண்ணா யாராவது இருக்காங்களா? நீங்கள் மட்டும்தான் பார்த்துப்பீங்களா? அப்படிங்கிற மாதிரிலாம் கொஷின் கேட்டீங்க. ஸோ அதுக்கு ஏற்கனவே இதுக்கான ஒரு விளக்கத்துக்கான ஒரு வீடியோ நான் ஆல்ரெடி போட்டுட்டேன். பட் இருந்தாலும் சில பேர் மறுபடியும் மறுபடியும் நீங்கள் கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஸோ அதுக்காக ஒரு சின்னதாக ஒரு விளக்கத்தை கொடுக்கலாம் அப்படிங்கிறதுனால தான் இந்த வீடியோவை நான் போடுறேன், சரிங்களா? ஸோ ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா, நான் வந்து இருக்கிறது நான் வந்து நான் வந்து எப்படி எத்தனை பொண்ணு எத்தனை பேர் அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னால் அம்மா கிட்டேயே நீங்கள் கேட்டிங்கன்னா அது மூலியமாகவே உங்களுக்கு தெரியும். ஸோ அவங்ககிட்டயே நம்ம கேட்கலாங்களா? அம்மா, நம்மளோட சப்ஸ்கிரைபர் கேட்குறாங்க, சரியா? சப்ஸ்கிரைபர் கேட்குறாங்க, உங்களுக்கு எத்தனை பசங்க அப்படின்னு கேட்குறாங்க. உங்களுக்கு எத்தனை பசங்கம்மா?
எனக்கு ரெ
இருமா, எத்தனை பசங்க உனக்கு?
மூணு பசங்க.
மூணு பசங்க. ஃபர்ஸ்ட் யாரு?
ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு பையன் பையன் பிறந் பிறந்துச்சு.
ரெண்டாவது
பிறந்து அந்த அந்த பையன் செ செத்து போச்சு.
செத்து போயிட்டாங்க.
செத்து போயிட்டாங்க.
ரெண்டாவது யாரு?
ரெண்டாவது ஒரு பெரிய பொண்ணு.
பெரிய பொண்ணு, அது ஒதுக்கி விட்டோம்.
மூ
எங்க பெரிய பொண்ணு எங்க
மூணு அதை ஒதுக்கி விட்டோம்.
ஒதுக்கி விட்டுட்டாங்களா?
ஒதுக்கி விட்டுட்டோம்.
ஏன் ஒதுக்குன?
எங்களுக்கு பிடிக்கல,
எங்களுக்கு பிடிக்கல, ஒதுக்கி
என்னப்பா
எங்களுக்கு பிடிக்கல, ஒதுக்கி விட்டோம்.
பிடிக்கல, நான் ஒதுக்கி விட்டோம்.
ஷார்ட்டாக சொல்கிறேன் நான்.
ஷார்ட்டா சொல்றாங்களா அவங்க? பிடிக்கல ஒதுக்கிட்டாங்க. என்ன ரீசன்மா பிடிக்கலன்னு சொன்னா அவங்க கேட்பாங்கல்ல, எப்படி நீங்க ஒரு பெத்த பொண்ணை பிடிக்கலன்னு சொல்றீங்க அப்படின்னு கேட்பாங்கல்ல, அப்ப என்ன சொல்லுவீங்க? எதனால ஒதுக்குனீங்க? ஏன் ஒதுக்குனீங்க?
எங்களே வீட்டை விட்டு வெளியே போகணும்னு சொல்லிடுச்சு, அதை ஒதுக்கி விட்டோம்.
எங்களை வீட்டை விட்டு வெ வெளியே போ அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க.
நைட் பன்னெண்டு மணி.
சொல்லாமல் அப்புறம் நம்ம எப்படி நம்ம திருப்பி அந்த வீட்டுக்குள்ளே எப்படி போகிறது?
ஸோ இப்போ இருக்கிறது எத்தனை பொண்ணு?
இப்போ இருக்கிறது ஒரே பொண்ணு தான்.
இப்போ இருக்கிற ஒரே பொண்ணு தான்,
பையன் இல்லையான்னு ஃபீல் பண்ணலையா?
பையன் இல்லை. சரி,
பசங்க பேரன் பேத்தில எத்தனை பேரு?
ஒரே பேத்தி தான்,
ஒரே பேத்தி, ஒரே பேத்தி.
எங்க அப்பா தான் சொல்லுவாரு.
ஒரே பேத்தி தான். நம்ம டென்த்து படிக்குது. ஆம்பளைக்கு ஆம்பளை, சிங்கத்துக்கு சிங்கம், பொண்ணுக்கு பொண்ணு.
பொம்பளைக்கு பொம்பளை, பொம்பளைக்கு பொம்பளை.
ஓகே, ஸோ இதுதாங்க ஆக்சுவலி அவங்ககிட்டே கேட்கலான்றதுக்காக தான் நான் கேட்டேன்.
ஸ்கூல் விட்டு வரோம், ஸ்கூல் விட்டு வரோம். தாத்தாக்கு என்ன வேணுமோ கடைக்கு கூட்டு போய் வாங்கி கொடுத்துரும்.
ஆமாங்க, ஸ்கூல் விட்டு வருவா, தாத்தாக்கு என்ன வேணுமோ அதெல்லாம் பண்ணுவாங்க, மேடம் அதெல்லாம் செய்வாங்க. ஸோ என்னன்னா, எனக்கு ஒரு அக்கா இருக்காங்க, அண்ணா இல்லை. அண்ணா வந்து நான் பார்த்தது கிடையாது, சின்ன வயசுலேயே அண்ணா இறந்துட்டாங்க. ஸோ எனக்கு அடுத்து எனக்கு மூத்தது பார்த்தீங்கன்னா ஒரு சிஸ்டர், என் அக்கா ஒருத்தி இருக்கிறாங்க. அக்காலாம் இல்லை, ஒருத்தி இருந்தா ஒருத்தி. பட் இப்போ நாங்கள் பேசுறது கிடையாதுங்க. ஆல்மோஸ்ட் நான் பேசி பல வருஷங்கள் ஆகுதுன்னு சொல்லலாம். ரொம்ப ரொம்ப வருஷத்துக்கு முன்னால் நான் பேசினது லாஸ்ட்டாக பாப்பா குட்டி பிள்ளையா இருக்கும்போது பேசினது. அது என் என் பொண்ணுக்கு ஃபேஸ் கூட ஞாபகம் இருக்காது. அது அவளோட ஃபேஸ் கூட என் பொண்ணுக்கு ஞாபகம் இருக்காது. எங்கள் மாமா இருக்கும்போது நாங்கள் பேசினது. மாமா இறந்து எத்தனை வருஷம் ஆயிருக்கும்பா?
ஆயிரத்தி அஞ்சு ஆறு வருஷம் ஆகும்.
ஆறு வருஷம் ஆயிடுச்சா? மாமா இறந்து சிக்ஸ் இயர்ஸ் ஆயிடுச்சு எங்க மாமா இறந்து. ஸோ மாமா இறந்து சிக்ஸ் இயர்ஸ்க்கு முன்னால தான் நாங்க பேசிட்டு இருந்தது. மாமா இறந்ததுக்கு அப்பிறகு நாங்க பேச மாமா இறந்ததுக்கு அப்புறம் இவங்களா பேசிட்டு தான் இருந்தாங்க. நான் மாமா இறந்ததுக்கு அப்புறம் நான் அப்ப இருந்தே நான் பேசுறது கிடையாது. அதனால அதோட கான்டாக்ட் போயிடுச்சு. பாப்பா குட்டி பிள்ளையா இருக்கும் போதுலேருந்தே நாங்க பேசுறது கிடையாது. பாப்பாவுக்கு சுத்தமா அவங்களோட ஃபேஸ், யாரோட ஃபேஸுமே தெரியாது. ஆ எங்க மாமாவோட ஃபோட்டோ மட்டும் என்கிட்ட இருக்கு. அதனால மாமாவோட ஃபோட்டோ மட்டும் பார்த்தா இதுதான் பெரியப்பா அப்படின்னு சொல்லி அவளுக்கு தெரியும். அவ்வளோதான். மத்தபடி இவரோட ஃபோட்டோலாம் என்கிட்ட கிடையாது. ஸோ நாங்க பே வேணான்னு ஒதுக்கிட்டோம். அதனால பேசுறது கிடையாது. வேணா ஒதுக்கிட்டோம் அப்படிங்கிறத தாண்டி புடிக்கல. நம்ம மேல ஓவரா பொறாம அப்படின்ற மாரி. என்னடா ஓவரா பொறாம. ஸோ அதாவது நம்ம நம்ம ஃபேமிலியில யாராவது ஒருத்தவங்க கஷ்டப்பட்டு வராங்க அப்படின்னா, நம்ம வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் நம்ம நினைக்கணும். அது என்ன நினைக்க வேண்டாம். நல்லா இருக்கணும்னு யாரும் நினைக்க வேணாங்க. எப்படி இருந்தாலும் கடவுள் நமக்கு என்ன எழுதி வச்சிருக்கானோ அதுதான் நடக்கும். சரிங்களா? அது தாண்டி அப்பா அம்மாவ வீட்ட விட்டு வெளிய தொரத்திட்டா. ஸோ ஒரு ஒரு மணி இருக்கும். நை ஒரு பெத்த பொண் பெத்தவங்கள இத்தன வருஷம் கஷ்டப்பட்டு வளர்த்து, ஆளாக்கி, ஒரு இடத்துல கட்டி குடுத்து, அது என்னென்னலாம் செய்யணுமோ எல்லாத்தையும் செஞ்சு, பார்த்து, அந்த பொண்ணு மாசமா இருக்கும்போது எங்க அம்மா அவ்வளோ தூரம் நடந்து போயி, அது வாங்கிட்டு வந்து குடுத்து, குழந்தைய நல்லா பார்த்துக்கணும்னு சொல்லி, ஏதோ முடிஞ்ச வரைக்கும் நம்ம என்னால இது முடியும்னு சொல்லி இவ்வளோ தூரம் அவங்க பண்ணாங்க. அவங்கள ஒரு ஒரு மணி ரெண்டு மணி இருக்கும். வீட்ட விட்டு வெளிய போங்க அப்படின்னு தொரத்தி விட்டுட்டா. செகண்ட் மேரேஜ் பண்ணதுக்கு அப்புறம் தான். மேரேஜ் பண்ணதுக்கு அப்புறம் வீட்ட விட்டு தொரத்திட்டா. தொரத்துனதுக்கு அப்புறம் வந்து அப்பா, அம்மா வந்து என்கிட்ட அப்பலாம் பேசாம தான் இருந்தாங்க. அப்பா, அம்மா சுத்தமா என்கிட்ட பேச மாட்டாங்க. ஏன் பேச மாட்டாங்க அப்படின்னா, அதையும் கேளுங்களேன். ஏன்ப்பா என்கிட்ட பேசாம இருந்தீங்க?
கொஞ்சம் பிரச்சனையாக இருந்து அப்படியே ஒதுங்கிட்டோம்.
என்ன பிரச்சனையா இருந்தது? தாத்தா பதில பாரு.
ஆமாம், மறந்துட்டேன். நான் அப்பப்போ கோபமாக இருக்கு.
ஆக்சுவலா என்னன்னா, என் கூட அப்பா பேசினாருன்னா, அப்பா எங்க எனக்கு எல்லாத்தையும் ஏதாவது செஞ்சுருவாரு. ஏதாவது அப்பா அப்பலாம் நல்லா அப்பா ஏர்னிங் நல்லா சம்பாத்தியம். அப்பாவுக்கு நல்ல வருமானம் இருந்தது. ஏதாவது அப்பா எனக்கு செஞ்சுருவாரு. பாப்பாக்கு ஏதாவது செஞ்சுருவாரு அப்படின்னு சொல்லிட்டு எங்க கூட என்னம்மா?
அப்படிங்கிற பொறாமை.
பொறாம. ஸோ அதனால என்கிட்ட எங்க அப்பாவ பேசவே விடல. எங்க அம்மாவையும் பேசவே விட மாட்டா. அவ மட்டும் தான் பேசுவா. அவங்க வீட்டுக்கு மட்டும் தான் போவாரு. அவங்களுக்கு மட்டும் தான் எல்லாமே எங்க அப்பா சம்பாரிச்சு குடுக்குறது எல்லாத்தையும் அவங்களுக்கு தான் குடுப்பாங்க. ஸோ அந்த மாரி தான். நெறைய சம்பாரிச்சு குடுத்தாரு. அது அது வந்து ஒரு பெத்த பொண்ணுக்கு நம்ம செஞ்சு தான் ஆகணும். அதெல்லாம் நெறைய பண்ணாரு. இல்ல, இல்ல, இல்லன்னு சொல்ற அளவுக்கு எல்லாமே எங்க அப்பா சம்பாரிச்சு குடுத்தாரு. பட் என்ன சொல்றது? எல்லாத்தையும் வந்து புடுங்கிட்டு கடைசியில அவருக்கு அவரு வேலை செய்ய முடியாது அப்படின்னு உக்காந்துட்டாரு. உக்காந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா, என்னால பாத்துக்க முடியாது. நீ யாரு இங்க வர்றதுக்கு? நீ குடிச்சிட்டு வீட்டுக்குள்ள வர, வெளிய போ அப்படின்னு சொல்லிட்டு அப்பா, அம்மாவ ரெண்டு பேரையும் தொரத்திட்டா. இந்த இங்க மட்டும் நடக்கலங்க. இந்த மாரி பல பொண்ணுங்க, பல பேரு காசம் காசு மட்டும் தான் அப்படின்னு நெனைக்கிற பொம்பளைங்க நெறைய பேர் இருக்கிறாங்க. காச தாண்டி லைஃப்ல எதுவுமே கிடையாது. அன்பு, பாசம், அக்கறை, அரவணைப்பு இந்த மாரி நெறைய இருக்கு. அதெல்லாம் யாருமே நெனைக்கிறது கிடையாது. எங்க அப்பா ஏதோ சொல்லணுங்களாம். என்னப்பா சொல்லுப்பா.
அதே பொண்ணு போய் எங்கள் தங்கச்சிகிட்ட போய் சொல்லியிருக்குங்க, அவன் அவன் இது பண்ணலை அது பண்ணலை அப்படின்னு. அந்த பாவம் பூரா கொட்டிக்கிறோம், லாஸ்ட் வரைக்கும் கொட்டிக்கிறோம்.
அதாவது அவங்களுக்கு என்ன ஒரு வயித்தெரிச்சல்னா,
ஆ ஆனால் அது கேட்கும் போதெல்லாம் ரூபா எடுத்து எடுத்து அப்படியே பாக்கெட்டுக்குள்ளே வச்சு எடுத்து எடுத்து கொடுப்பேன்.
அது அவருக்கு என்ன ஒரு
என்ன வேணுமோ ஒரு மாதத்துக்கு என்ன வேணுமோ மல்லிகை ஜாமான் பூரா வாங்கி போட்டு போவேன் நான் கேரளாவுக்கு.
இல்ல அவருக்கு என்ன ஒரு மன வருத்தம் மன வருத்தம் அப்படின்னு சொன்னா, ரெண்டு பொண்ணு ரெண்டு பொண்ணுல இவ இவங்களுக்கு நிறைய பண்ணாரு. அவளுக்கு ஏகப்பட்டது. எவ்வளோ சம்பாதிச்சாலும் ஒண்ணு கூட வந்து சின்ன பொண்ணுக்கு அப்படிங்கறதெல்லாம் செய்யவே கிடையாது. எல்லாமே எல்லாமே பார்த்தீங்கன்னா, அவ்ளோ செஞ்சாரு. அவ்ளோ வாங்குனா. பட் இப்ப வரைக்குமே அந்த ஒரு நன்றி, அதாவது நம்ம பெத்தவங்க வந்து நமக்கு செய்றாங்க, செய்யல. அது வேற விஷயம். நம்மள பெத்து இத்தன வருஷம் வளர்த்து இந்த இடத்துக்கு கொண்டு வந்திருக்காங்க. அதுவே பெரிய விஷயம் அப்படின்னு ஃபர்ஸ்ட்டு நெனைக்கணும். அது நெனைக்காத ஒரு பொம்பளைங்க எல்லாம் வந்து உண்மையாவே மனசாட்சி உள்ள பொம்பளைங்களானே தெரியல. எனக்கு.
பையனுக்கு சொல்லி கொடுத்து பேசுங்க.
ஆமா. அதாவது வந்து அது அப்படிலாம் வேணாம்.
போடா
அசிங்கமா வேணாம்ப்பா.
போடா வாடா அது மாதிரிலாம் பேசுவான்.
அது வேணாம்ப்பா.
என் பேத்தி ஸ்கூல் விட்டு வரான்.
அது வந்து ரொம்ப தப்பு.
என் பேத்தி டென்த்து படிக்குது, இங்கிலீஷ் மீடியம் தான் படிக்குது. இங்கிலீஷு தவிர வேறு எதுவுமே பேசாது வீட்டில். என்கிட்ட தமிழில் பேசிக்கிறோம். வந்துட்டு என் தாத்தாவுக்கு என்ன வேணுமோ செல்லை தூக்கிட்டு போய் வேணும்னா வாங்கி கொடுத்து கூப்பிட்டு வரோம்.
அதாவது என்னன்னா, நமக்குள்ள பெரியவங்களுக்குள்ள ஆயிரம் பிரச்சனை இருக்கலாம். நமக்குள்ள ஆயிரம் பிரச்சனை இருக்கும். இன்னைக்கு வரும், நாளைக்கு போகும். இன்னொரு பத்து வருஷம், இருபது வருஷம் கழிச்சு ஏதாவது ஒரு சின்னதா ஒரு உதவின்னு வந்தா நம்மள நம்மள சார்ந்து தான் வந்து நிக்கணும். கரெக்ட்டா? நிக்க வேண்டாம். யாருமே நிக்க வேண்டாம். இப்ப நானே எடுத்தாலும், இப்ப எங்க அப்பா எனக்கு எதுவுமே செய்யல. இப்ப வரைக்கும் எங்க அப்பா எனக்கு எதுவுமே செய்யல. எங்க அப்பா எனக்கு வேணாம் தூக்கி போட முடியாது. என்ன பெத்தாரு, இத்தனை வருஷம் வளர்த்தாரு. அதுவே ஒரு பெரிய விஷயம். அதுக்காக நான் கண்டிப்பா காலம் காலத்துக்கும் நான் ஒரு நன்றி விசுவாசமா இருக்கணும். அவங்க எனக்கு இதை செய்யல, எனக்கு நகை வாங்கி தரல, எனக்கு வந்து வீடை எழுதி வைக்கல, எனக்கு பண்ட மாத்திரம் வாங்கி தரல, எனக்கு நகை சீர்வரிசை செய்யலன்னுலாம் சொன்னா அது ஒரு அசிங்கமான வேலை. ஸோ அதெல்லாம் அவங்க பண்ணவே வேண்டாம். என்னை பெத்தாங்க, வளர்த்தாங்க, அதுவே போதுன்றதால தான் நம்ம அவங்கள பாத்துக்கிறது. ஆனா அவங்க அவளுக்கு எல்லாமே செஞ்சும் கடைசியில வந்து வீட்டை விட்டு வெளியே போன்னு சொன்னது மட்டும் இல்லாம பையன்கிட்டயே வந்து தப்பு தப்பா தப்பு தப்பா சொல்லி கொடுத்து, நீ இப்படி பேசு அப்படி பேசு, அது ரொம்ப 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 அசிங்கம். நம்ம பெத்த பிள்ளைங்களை நம்ம என்ன பண்றோமோ அதை பார்த்துதான் வளருவாங்க. ஏகப்பட்ட பேரு பாத்தீங்கன்னா நம்ம பண்ற தப்புகளை எல்லாமே குழந்தை மண்டையில போட்டு திணிக்கிறாங்க. அது இப்ப தப்புனுங்கிறதே தெரியாது. அது இனிமேல் தான் வந்து சாங்க வைக்கிற நீ இனிமேல் தான் பாத்தீங்கன்னா அது தப்புங்கிறது பசங்க வளர வளர ஃபியூச்சர்ல அது நமக்கே பாதிக்கும் பாத்தீங்களா, அப்ப தெரியும்.
இன்னொரு இன்னொரு விஷயம்
வேணும்னே சாங் வைக்காத.
இன்னொரு பேசாமல் கம்முனு இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன். இந்த ஒரு லட்ச ரூபா பேங்க்கில் போட போகிறோம், டெபாசிட் பண்ண போகிறோம். புருஷன் இறந்துட்டாப்படி, அதை கொண்டு போய் போட போகிறோம். போகும்போது ம மஞ்சள் பேக்கில் மஞ்சள் கவரில் வச்சு எடுத்து போகிறேன்.
ம மருமையன் மருமையன்.
போகும்போது என் பொண்ணு சொல் அந்த பொண்ணு சொல்லுது, இந்த ஒரு லட்ச ரூபா நீ எனக்கா பணத்துக்காக நீ கொலை பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்லுது. எப்படி பாருங்கள்.
எங்க அம்மா ஞாபகம் வச்சுட்டே மறக்கவே மாட்றாரு.
ஆ இதெல்லாம் மறக்க முடியுமா சார்? நான் செ செத்து மண்ணுக்குள்ளே போனால் கூட அந்த ஆவியாக வந்து பறக்கும் சொல்லி காமிச்சேன்.
அதாவது உங்களுக்கு நெறைய பேருக்கு புரிய
அதை விட அதை விட இன்னொரு விஷயம், இந்த என் பொண்டாட்டி, அருமை பொண்டாட்டிகள் மூணு பவுனு செயின் போட்டாங்க, போட்ட மாதிரி போட்டாங்க,
எப்பா சும்மா.
ஆமாம், உங்களுக்கு அதான் அதை விட்டால் வேறு வேலையே தெரியாது புரியாது.
காட்டுற மாதிரி போட்டாங்க.
ஆக்சுவலா என்னன்னா, அவருக்கு பல்லு இல்லங்க. உங்களுக்கு பேசுறது புரிஞ்சுதான்னு தெரியல.
ஆமாம், புரியாது.
இருமா. ஆக்சுவலா அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, அதாவது வந்து மாமா எ எங்க அப்பா நெறைய சம்பாதி இரும்மா. சம்பாதிச்சு நெறைய குடுத்தாங்க. கொஞ்சம் கொஞ்சமா சிறுக சிறுக அவங்க சேகரிச்சு வச்சுக்கிட்டா. அப்பா கிட்ட இருந்து நெறைய காசு வாங்கி, வாங்கி, வாங்கி சேர்த்து வச்சுக்கிட்டா. சேர்த்து வச்சு ஒரு லட்ச ரூபா சேர்த்து வச்சுக்கிட்டா போல. அப்பா வந்து மாமா இறந்துட்டாரு. மாமா இறந்ததுக்கு அப்புறம் அப்பா சொன்னாரு, "இதெல்லாம் பேங்க்ல போட்டு வைம்மா, எதுவும் கையில வைக்காத. ஏன்னா உன்ன பார்த்துக்கணுன்றதுக்காக" சொன்னோனே, சரி வாங்க போலான்னு பேங்க்குக்கு போயிருக்கா. போகும்போதே எங்க அப்பாட்ட இந்த விஷயம் எனக்கே தெரியாது. இப்ப ரீசென்ட்டா தான் சொன்னாரு இந்த விஷயம். அப்ப போகும்போது சொல்லியிருக்கா, "அப்பா இந்த காசுக்காக என்ன எதுவும் கொலை கிலை பண்ணிட மாட்டீங்களே?" அப்படின்னு கேட்டாளாம். அது எங்க அப்பாவுக்கு இவ்ளோ வருஷம் என்கிட்ட அந்த விஷயத்த சொல்லவே இல்ல. இப்ப இப்போ ரீசென்ட்டா தான் வந்து கொஞ்சம் ஒரு வாரத்துக்கு முன்னால நாங்க உட்காந்து ஏதோ ஒரு டாபிக் பேசிக்கிட்டு இருந்தோம். அப்பதான் இந்த விஷயத்த சொல்றாரு. காசு அப்படின்னு டாபிக் பத்தி பேசும்போது தான் சொன்னாரு. யாராவது காசுக்காக பெத்த புள்ளைய போய் கொல்லுவாங்களா? அந்த ஒரு விஷயம்லாம் அவங்கள எந்த அளவுக்கு மனசு பாதிக்கும். அதெல்லாம் வந்து
எவ்வளோ ரூபா பார்த்தாச்சுங்க. எங்கள் அப்பாட்டே இருக்கும்போதே கட்டு கட்டாக பார்த்தாச்சு.
ம்.
என் வயசில் எவ்வளோ ரூபா பார்த்துட்டேன். இன்னைக்கு ஆள் பலம் தான்.
ஆ. நல்லா வந்து ஒரு உழைச்ச மனுஷன், நல்லா வேலை செஞ்ச மனுஷன். இப்பவும் சும்மா உட்கார மாட்டாரு. நல்லா வேலை செய்ற மனுஷன். ஆனா முடியல அப்படின்னும்போது ஒரு ஒரு பெத்த பசங்க வீட்ட விட்டு ஒரு பெத்தவங்கள தொரத்துறதெல்லாம் ஒரு அநியாயமான விஷயம். இங்க மட்டும் நீங்க வந்து நெறைய பேருக்கு தெ <clears throat> நெறைய பேர் வீட்ல இந்த மாரி நடந்திருக்கலாம். கூட பொறந்தவங்களே வந்து நம்ம மேல ஒரு பொறாம, ஐயோ! இவ வளர்ந்துறக்கூடாதுங்கிற ஒரு காண்டு, இவ நல்லா இருந்துறக்கூடாதுங்கிற வயித்தெரிச்சலு, நம்ம பொண்ண விட இந்த பொண்ணு நல்லா பண்ணி நல்லா வளர்க்குறாளேன்ற ஒரு ஒரு இது, அதெல்லாம் வந்து ரொம்ப அசிங்கமான வேல. அத நம்ம பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து ஒரு நல்லதுக்கே கிடையாது அது. எல்லாருமே நல்லா இருக்கணும்னு ஃபர்ஸ்ட்டு நெனைக்கணும். ஃபர்ஸ்ட்டு அதான் ஒரு விஷயம் சரிங்களா? தப்பு பண்றது அஞ்சு நிமிஷம் ஆகாது. நம்ம ஒரு தப்பு பண்றோம் அப்படின்னா, நாளைக்கு நம்மள பார்த்து நம்ம குழந்தை வளருது. ஃபர்ஸ்ட்டு நம்ம பண்ண வேண்டிய விஷயம், நம்ம ஒரு தப்பு பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், அஞ்சு நிமிஷம் உட்காந்து உணரணும். நான் பண்ணது கரெக்ட்டு. என்ன நெனச்சு பெருமையா இருக்கு. நான் பெர்ஃபெக்ட்டான ஆளு. நான் இப்படிதான்ப்பா. என்ன மாதிரி இந்த உலகத்துல இல்ல அப்படின்னு நெனைக்கிற கர்வம் புடிச்சவங்க மட்டும் ரொம்ப, ரொம்ப, ரொம்ப தப்பான விஷயம். ஏன்னா நான் தப்பு பண்றது ஈஸி. நான் அஞ்சு நிமிஷம் உட்காந்து யோசிக்கணும். தப்பு ஏன் நடந்தது? இது நான் பண்ணதுனால தான் இப்படி நடந்திருக்கு. இது இது இந்த லைஃப் எனக்கு போயிருச்சு. ஏன் போச்சு? எதுக்கு போச்சு? இது மாரி இப்படி ஆயிடுச்சு. எதுக்கு ஆச்சு? அப்படின்றத யோசிக்கணும் ஃபர்ஸ்ட்டு. ஆனா அந்த யோசிக்கிற தன்மையே இல்ல. எங்க அக்கா வீட்டுக்காரர் இறந்ததுக்கு அப்புறம் அவ பேசின வார்த்தை, இந்த லைஃப் போச்சு எனக்கு. ஏன் போச்சு? எதுக்கு போச்சு? அஞ்சு நிமிஷம் உட்காந்து யோசிச்சிருக்கலாம். எங்க அப்பாவ பேசின வார்த்தைகள் எல்லாம் பயங்கரமா பேசி, காயப்படுத்தி, கஷ்டப்படுத்தி, அவர் எங்க கூட பேச விடாம, என் கூட பேசினா அவர் எல்லாம் சம்பாதிச்சு எனக்கு குடுத்துருவாருன்னு சொல்லிட்டு, அவர அவாய்ட் பண்ண வச்சு, அதுக்கப்புறம் திடீர்னு வீட்டை விட்டு துரத்தி, நைட்டு ஒரு ரெண்டு மணிக்கு ஒரு போலீஸ்காரங்க ஏதோ ஒன்று வாங்கி கொடுத்து, அங்கே காஃபி வாங்கி கொடுத்து சாப்பிட்டு, கையில் பத்து பைசா இல்லாமல் அங்கேருந்து எனக்கு கால் பண்ணி, இந்த மாதிரி நான் ரோட்டில் நிற்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லி, அதுக்கப்புறம் நான் கார் அரேஞ்ச் பண்ணி அப்பா அம்மாவை கூட்டிகிட்டு வந்து, அப்புறம் அம்மாவை இங்கே வச்சு, அதுக்கப்புறம் தனியாக வீடு வாடகைக்கு எடுத்து இருந்தேன். இதெல்லாம் ஒரு ஒரு பெற்றவங்களுக்கு எவ்வளோ மனசு வலிக்கும். அவங்க வெளியே ஜாலியாக சிரிக்கிறாங்க, ஹாப்பியாக இருக்காங்க. பட் உள்ளுக்குள்ளே ஒரு ஃபைவ் மினிட்ஸ் உட்காந்து யோசிச்சு பார்த்தா அவங்களுக்குள்ள எவ்வளோ வலி இருக்கும் யோசிச்சு பாருங்க. தயவு செஞ்சு எந்த ஒரு பெத்த பொண்ணுமே வந்து காசு அப்படின்ற காசு எப்போ வேணா சம்பாதிச்சுக்கலாங்க. ஆனா என்னமோ சொல்லுவாங்களே, பணம்னா பணம் பணம் ஆ பொ என்னம்மா பணம்னா பணம்னா பொணம் கூட வாயை திறக்கும்னு அடிக்கடி சொல்லுவாங்க எங்க அம்மா.
பணம் பணம்னா பணம் கூட வாங்கி தரணும். பணம்னா பணம் கூட வாங்கி தரணும்.
அது உண்மையான வார்த்தைங்க. ஏன்னா பணம் வந்துச்சுன்னா என்ன வேணா பண்ணிடலாமா? பணத்தை வச்சு என்ன வேணா பண்ணிடலாங்களா சொல்லுங்க? ஒண்ணுமே கிடையாதுங்க. நல்ல குணம் வேணும், நல்ல மனசு வேணும், நிம்மதியான வாழ்க்கை வேணும். அந்த நிம்- எதுவுமே இல்லைனா கூட பரவாயில்ல, நிம்மதியா அந்த குடிசை வீட்டுல இருந்தாலும் சந்தோஷமா இருக்கோமா, அதுதான் ஹாப்பினஸ். இன்னைக்கு எத்தனை பேர் ப பணக்காரங்க சந்தோஷமா வாழ்றாங்கன்னு சொல்லுங்க பார்க்கலாம். ஆடம்பர வாழ்க்கை, ஆடம்பர வாழ்க்கை ஓவரா ஆட்டம் போட்டா ஒரு நாள் கடவுள் ஒடுக்கி உட்கார வைப்பான். ஸோ அது உட்காரும் போது தெரியாது, உட்கார்ந்ததுக்கு அப்புறம் அச்சச்சோ நம்ம இப்படி ஆயிடுச்சு அப்ப கூட யோசிக்கணும். உட்கார வச்சுட்டான் கடவுள் அப்படின்னா அஞ்சு நிமிஷம் யோசிக்கணும், நம்ம என்ன பண்ணோம், எதனால இப்படி ஆச்சு, நம்ம எங்க ஆட்டம் ஆடணும், எங்க ஓட்டம் ஓடணும் அப்படின்னு யோசிக்கணும். அந்த யோசிக்கிற தன்மையே கிடையாது. ஆட்டம் ஓட்டம் யோசிக்கிற தன்மையே கிடையாது. தயவு செஞ்சு உங்க பெத்தவங்க அப்படின்னா தயவு செஞ்சு நல்லா பார்த்துக்கோங்க. அவங்க பண்றாங்க பண்ணல கிடையாது, தயவு செஞ்சு பா பார்த்துக்கோங்க. நேத்து கூட பாத்தீங்கன்னா அப்பாவுக்கு வந்து உடம்பு சரியில்லை. அப்பா கிட்ட வந்து ஃபோன் இல்லை. ஏன்னா நாங்க திடீர் நிறைய ஃபோன் வாங்கி கொடுத்துட்டோம். அவருக்கும் ஃபோனுக்கும் செட்டே ஆகாது. ஏன்னா வந்து அவர் ஃபோனை தொலைச்சிட்டே இருப்பாரு, அடிக்கடி தொலைச்சிருவாரு. ஞாபகார்த்தம் இல்லாம எங்கேயாவது வச்சுட்டு வந்துருவாரு ஃபோனை. அப்புறம் திருப்பி நாங்க கால் பண்ணா வேற யாராவது எடுப்பாங்க, சொல்ல சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருவாங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட ஃபோனை தொலைச்சிருக்காரு அவரு. நேத்து உடம்பு முடியாம நாங்க சொல்லிக்கிட்டே இருக்கோம், நானும் அவரு இருங்கப்பா நாங்க ஹாஸ்பிட்டல் போறோம்னு சொல்லிக்கிட்டே இருக்கோம். பாப்பா விட்டுட்டு நாங்க வந்த உடனே நாங்க உள்ள சமைச்சிட்டு இருக்கிற ஸ்பாட்ல உனக்கு தெரியாது தீட்சு, உனக்கு சொல்லலை நானு. கிளம்பி அவர் பாட்டு க- போயிட்டாரு ஹாஸ்பிட்டல், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போறேன்னு சொல்லி. நான் அத்தனைக்கும் சொல்றேன், அப்பா நான் ஈவினிங் கூட்டிட்டு போறேன், வெயிட் பண்ணுங்க, பிரைவேட் ஹாஸ்பிட்டல் பக்கத்துல இருக்குன்னு சொல்றேன். கேட்காம கொள்ளாம நாங்க ரெண்டு பேரும் வேலையா இருந்தோம். போயிட்டாரு கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு, ரொம்ப லாங்ல இருக்கு போல. போயிட்டு ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட் முடிச்சுட்டு பிளட் டெஸ்ட் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு. நடக்க முடியல, மயக்கம் வந்துருச்சு. வந்து எங்களுக்கு ஷூட்டிங் ஸ்பாட் அங்க ஒன்று இருக்கு, அந்த இடத்துல போய் வாசல்ல அந்த முன்னால உட்காந்துட்டு அங்க இருந்து எனக்கு ஃபோன் பண்றாரு இன்னொருத்தவங்க நம்பர்ல இருந்து. என்னப்பா எங்க இருக்கீங்கன்னு கேட்டா, இல்லம்மா எனக்கு ரொம்ப உடம்பு முடியல, மயக்கம் வருது, வந்து கூட்டிட்டு போ அப்படின்னாரு. சரி அந்த லேடி வந்து பஸ் வந்துருச்சு போல, போனை கட் பண்ணிட்டு பஸ்ல ஏறிட்டாங்க. திருப்பி நானும் அவரும் ஃபோன் பண்றோம், எங்க இருக்காங்க நீங்க இப்போ எங்க எந்த இடத்துல அப்பாவை பாத்தீங்க அப்படின்னு கேட்டா, நீங்க பஸ் ஏறுங்க, பஸ் வந்துச்சுன்னா உங்களுக்கு வேலை முக்கியம் தான், அட்லீஸ்ட் அட்டன் பண்ணி இந்த இடத்துலப்பா, இந்த பஸ் ஸ்டாண்டுப்பா, இந்த இடத்துல நின்னுட்டு இருந்தாங்கப்பா, நீங்க வந்து கூட்டு போங்கன்னு தெளிவா சொல்லலாம்ல. இல்லைங்க நான் பஸ் ஏறிட்டேங்க அப்படின்னு போனை கட் பண்ணிட்டாங்க. திருப்பியும் நாங்க பண்றோம், இல்லைங்க நீங்க பஸ் ஏறிட்டீங்க, எந்த இடத்துல நிக்கிறாங்கன்னு கேட்டா, இல்லைங்க நான் பஸ் ஏறிட்டேங்க, போனை கட் பண்றாங்க, எங்க இருக்காங்கன்னு கூட என்கிட்ட சொல்லல. இதெல்லாம் எப்படி எனக்கு ஒன்றும் புரியல. அதுக்கப்புறம் திருப்பியும் அப்பா உடனே வேற ஒரு நம்பர்ல இருந்து கால் பண்ணதுக்கு அப்புறம் நான் போய் அவரை பிக்கப் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்தேன் நான். ஸோ அதாவது நாலு பேருக்கு பார்த்தீங்கன்னா, வயசானவங்களை பார்த்தீங்கன்னா தயவு செஞ்சு ஹெல்ப் பண்ணுங்க. நம்ம ஹெல்ப் பண்ணா கண்டிப்பா அந்த புண்ணியம் நமக்கு வந்து <laughs> சேரும். என்ன சைடில் அவங்களுக்கு ஒரு நான் எவ்- எவ்வளவோ நம்ம வயசான ரோட்ல பாக்குறோங்க. ஏய், இது வரைக்கும் நான் வயசானவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலையா சொல்லு?
ஆம், எங்க அம்மா வந்துட்டு என்ன இன்சிடென்ட் மேம்னா, ஒருத்தவங்க வந்துட்டு மயக்கம் வருதுன்னு பா ஒரு பாட்டி, அந்த இன்சிடென்ட் பண்ணியிருக்கோம்.
நிறைய பேருக்கு நாங்க ஹெல்ப் பண்ணிருக்கோங்க. ஏன் இவரே சொல்லுவாரு, உனக்கு நம்ம ஹாஸ்பிட்டல் போகும்போது கூட பார்த்தோம்ல, என்ன பண்ணோம் சொல்லு.
உங்க கருத்து ப்ளீஸ், உங்க கருத்து சொல்லுங்க.
சொல்லு, வாய் திறந்து சொல்லுவாங்க.
மேட்ச் விளாண்டுதானே?
ஆஹ் இவ அவரை ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிருந்தோம் ஸ்டேட் போர்டுக்கு. அங்க கூட ஒரு தாத்தா வயசானவர், அவருக்கு பசங்க யாரும் இல்லை, எல்லாம் விட்டுட்டு போயிட்டாங்க, ரொம்ப முடியல. ஸோ அவரை கூட ஒரு முதியோர் இல்லத்துல சேர்க்கலாம்னு சொல்லிட்டு அவர்கிட்ட அவ்வளோ நேரம் உட்காந்து பேசிட்டு அதுக்கப்புறம் நம்பர்லாம் வாங்கிட்டு வந்தோம். ஸோ எல்லாருக்கும் ஒரு சின்ன சின்ன உதவி ப- சின்ன சின்னதா உதவி பண்ணலாம். நம்ம வந்து யாருக்கோ ஒரு உதவி பண்ணா நமக்கு அது வந்து நல்லது செய்யும். தப்பு பண்றாங்களா விடவே விடாதீங்க, ஏமாத்துறாங்களா விடவே விடாதீங்க. எதுவுமே பண்ணாம நல்ல முறையில இருந்தாங்களா அவங்கள நம்ம கண்டுக்கவே கூடாதுங்க. நல்லா இருந்துட்டு போங்கன்னு விட்டுடலாம். ஆனா வேணாம் கை கடிச்சு. ஆனா தப்பு பண்றாங்க, ஒருத்தவங்களை ஏமாத்துறாங்கன்னு தெரிஞ்சுதுன்னா தூர போட்டு போயிடுங்க. அந்த மாதிரி தான்.
ஆனால் எந்த சொந்தக்காரையும் நம்பிக்கிறாங்க, பச்சை தண்ணி கூட குடிக்காது.
ஆமா, எந்த சொந்தக்காரன் நம்பிராதீங்க. எப்பவுமே தனியா போல்டா இருங்க, ஹாப்பியா இருங்க. ஆஹ் எனக்கு சு- கூட பிறந்த சிஸ்டர்ஸ்லாம் யாருமே இல்லைங்க. எனக்கெல்லாம் அவங்கெல்லாம் செத்து போயிட்டாங்க, யாரும் கிடையாது. நான் ஒரே பொண்ணு தான். ஸோ இப்போ வந்து பாப்பா இருக்கா, ஹஸ்பண்ட் இருக்காரு, அப்பா இருக்காங்க, அம்மா இருக்காங்க. அவங்களோட அக்காங்க ரெண்டு பேர் இருக்காங்க, என் நாத்தனாரு. பட் நான் அவங்க ரெண்டு பேருமே அக்கான்னு தான் கூப்பிடுறேன். ஏன்னா சின்ன வயசுல இருந்து அக்கான்னு தான் கூப்பிடுவேன்.
ஆனால் நான் செத்தாலும் ஊருக்கே போக மாட்டேங்க, அந்த ஊரே தான்.
ஆஹ் அது அதனால அவங்க அக்காங்க இருக்காங்க ரெண்டு பேரும், நான் அக்கான்னு தான் கூப்பிடுவேன். ஸோ அதனால இவங்க தான் என்னோட ஃபேமிலி, இவங்க தான் என்னோட இது, சரிங்களா? கூட பிறந்த அக்காவெல்லாம் வந்து நான் திரும்பி கூட லைஃப்ல பார்க்கக்கூடாது. ஏன்னா இந்த மாதிரி ஒரு கேரக்டர்லாம், இந்த மாதிரி கேரக்டர் இன்னும் நிறைய பேர் வாழ்ந்துட்டு இருக்காளுங்க. காசு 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 காசு, அதாவது என் காசு என் காசு சொந்தமா சம்பாதிச்சேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி புடுங்குறதுக்குன்னே இருக்காளுங்க. அதுதான் எங்க அப்பாவோட காசெல்லாம் எவ்வளோ புடுங்கி இன்னைக்கு என்னெல்லாம் ஆச்சுன்னு சொல்லிட்டு இருந்தா எங்க அப்பா நேரத்துல சொந்த வீடே கட்டியிருந்திருக்கலாம் போல. அவ்வளோ காசை வாங்கிட்டு எல்லாத்தையும் கொடுத்துட்டு இன்னைக்கு ஒண்ணும் இல்லாம சும்மா நின்னுட்டு இருக்கிறாரு. ஸோ இதுதான் எங்க அப்பாவுடைய நிலைமை. இந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் வந்து காசை போடுற நிலைமை இருக்கும். பார்த்து சுதாரணமா பழகுங்க, நிதானமா பழகுங்க, ஓகேங்களா? நீங்க ஏதாவது சொல்றீங்களா மிஸ்டர் சந்தோஷ்?
நன்றி வணக்கம்.
என்னங்க அது சொல்றா தீக்ஷு, லாஸ்டா ஒரு வார்த்தை மைக்க வை தீக்ஷு. என்னங்க?
நன்றி வணக்கம்.
நன்றி வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்கன்னு சொல்லுங்க.
சர்ப்ரைஸ் பண்ணுறேங்க.
நீங்க சொல்லிடுங்க.
சரியா
சர்ப்ரைஸ் பண்ணிருங்க.
நீங்க சொல்லிடுங்கப்பா.
ஆ இன்னும் பேசணுமா?
இல்லப்பா, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க சொல்லு.
ஆ சர்ப்ரைஸ் பண்ணி
சர்ப்ரைஸ் பண்றீங்க. அம்மா நீங்க சொல்லிடுங்க.
சர்ப்ரைஸ்.
சர்ப்ரைஸ் பண்ணிடுங்க. ஸோ ஆல் தாங்க அந்த விளாக் இதோட முடிஞ்சிச்சு. ஜஸ்ட் ஒரு சின்னதாக நீங்க கேட்டீங்கன்றதுக்காக ஒரு பதில் தாங்க. ஸோ அதனால ஆமாங்க, இது காலையில் நான் போஸ்ட் பண்ணிடுவேங்க.
எங்க அம்மா ஒரு வழியா இருபது நிமிஷத்துல முடிச்சிட்டாங்க.
ஸோ அதனால எனக்கு சிஸ்டர்ஸ் கிடையாது. ஸோ இதுதான் அஹ் இதுதான் ஆக்சுவலி இந்த வீடியோ,
போஸ்ட்மேன் வந்தாலும் கொடுத்து.
போஸ்ட்மேன் வந்தாலே கொடுத்து அனுப்பிச்சிருவாராமா.
ஓகேங்களா? நெக்ஸ்ட் வேற ஏதாவது நல்ல கேள்விகளாக இருந்தால் கேளுங்க. இந்த மாதிரி இப்போ நீங்கள் கேட்குற மாதிரி இந்த மாதிரி கேள்விகள்லாம் நிறைய தடவை நம்ம போட்டாச்சு. ஆல்ரெடி சிஸ்டர்ஸை பற்றி நான் சொல்லிட்டேன். பட் இருந்தாலும் நீங்கள் கேட்டீங்க, அதுக்காக நான் ஆன்சர் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் டைம் வேற ஏதாவது நல்ல கேள்விகள் கேளுங்க. கேட்காத கேள்விகளாக கேட்டிங்கன்னா நான் அதுக்கு பதில் கண்டிப்பாக நான் கொடுக்குறேன், ஓகேங்களா? Thank you so much.
Thank you so much.